JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்கிறாங்க. கூட்ட நெரிசலாம், இது ஒரு பொய்யான காரணம். மகாத்மா காந்திக்கு வராத கூட்டம், காமராஜருக்கு வராத கூட்டம், அண்ணாவிற்கு வராத கூட்டம், கலைஞருக்கு வராத கூட்டம், எம்ஜிஆருக்கு வராத கூட்டம், சிரஞ்சீவிக்கு வராத கூட்டம், அல்லு அர்ஜுனா பட ரிலீஸுக்கு வராத கூட்டம், சன்னி லியோன் ஆபாச நடிகைக்கு வராத கூட்டம், பிரதமர் மோடிக்கு வராத கூட்டம். இதை எதையும் மீறி விஜய்க்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் கூட்டம் வரவில்லை. இது ஒரு சாதாரண கூட்டம் தான். ஆனால் விஜய் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஆபத்து என்பதால் திமுக மு க ஸ்டாலினுக்கு தெரியாமல் அவர்கள் கீழ் உள்ள அமைச்சர்களும் பத்து ரூபா பாட்டில் இந்த அமைச்சரும் சேர்ந்து திட்டம் போட்டு மக்களுக்கு கூட்டத்தில் விஜய் பேசிவிட்டு போன பிறகு அமைதியாக போக போகிறார்கள். அமைதியா ஆட்டு மந்த மாதிரி. ஏன்னா ஆடுகள் ஆயிரம் ஆடுகள் இங்க வச்சாலும் ஒரு கூட்டுல அடைச்சாலும் கூட்டை திறந்து விட்டா அமைதியா ஒண்ணு ஒன்னா போவோம். அதுங்க மூச்சு திறந்தீங்கன்னா ஒண்ணும் சாகாது. ஆனா இந்த கூட்டத்துல சமூக விரோதிகள், திமுக சமூக விரோதிகள், மெடிக்கல் மாஃபியாக்கள் மயக்க ஊசியை போட்டு மக்களை மயக்கமடைய செய்து அவர்களை ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு சென்று அவர்களை அரசு ஆஸ்பத்திரியில் வைத்து, ஒரே ஒரு சந்தேகம், இரவில் உடனடியாக ஆபரேஷன் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? காலையில் பகலில் செய்தால் கிட்னி செயலிழந்துவிடும், அவைகளை பயன்படுத்த முடியாது என்பதால் உடனடியாக மயக்கமடைய செய்து உடனடியாக ஆம்புலன்ஸ் ரெடியாக வைத்து உடனடியாக விரைவாக கொண்டு வந்து அவர்கள் கிட்னி, நுரையீரல், கல்லீரல் போன்றவற்றை அகற்றி அவற்றை பாதுகாப்பாக ஃப்ரீசரில் வைத்து அவற்றை வெளிநாடுகளுக்கு கடத்தி விட்டு விட்டார்கள். இப்ப தமிழக அரசு ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கு. அதாவது ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்திருக்கு. அவங்களுடைய ஒரு கிட்னிக்கு ஒரு கோடி ரூபாய், அதாவது பத்தில் ஒரு பங்கு நஷ்டஈடு கொடுத்து ஒன்பது பங்கை கொள்ளையடித்து விட்டார்கள். இப்ப நாற்பத்தி ஓரு கிட்னி, நாற்பத்தி ஓரு நுரையீரல், நாற்பத்தி ஓரு மூளை, நாற்பத்தி ஓரு கல்லீரல் மற்றும் குடல், சில அத்தியாய உறுப்புகள் அனைத்தையும் அகற்றி பிணத்தை பேண்டேஜ் போட்டு முகம் மட்டும் தெரியும் அளவுக்கு வைத்து அவற்றை சொந்தக்காரிடம் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் புதைத்து விட்டார்கள். ஆனால் இன்று கோர்ட்டில் விஜய் வந்து இந்த நாங்க குறிப்பிட்ட நேரத்துல வரல, இந்த நேரத்துல ஒரு புடுங்கல, உடனே விஜய் இவன் காவல்துறை இந்த நேரத்துல அவங்க வந்து புடுங்கல இப்படின்னு சொல்லி இதுதான் விவாதம் போய் கொண்டிருக்குதே தவிர நடுவில் நடந்த இந்த கிட்னி கொள்ளையை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. அது சரி, உனக்கு மட்டும் எப்படியா தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க முடியாது. ஒரு கொலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டுக்கு போகுது. கொலையை கண்ணால் பார்த்தா சாட்சி கிடையாது. அதற்காக அவரை விடுதலை செய்துவிட முடியாது, கோர்ட்டு விடுதலை செய்து விடாது. ஒரு கொலை நடந்ததென்றால் கண்ணால் பார்த்தா சாட்சியம் இல்லை என்றால் சந்தர்ப்ப சாட்சியங்கள், அதாவது இப்ப நான் ஒருத்தரை கொலை பண்ணிட்டேன், அவன் செத்து போயிட்டான், நான் கை உரை போட்டிருக்கிறேன், சிசிடிவி கேமரால தெரியாதபடி நான் மறைவன் என்று வரும்போது கொன்னுட்டேன், இல்லாத பகுதியில கொன்னுட்டேன். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏரியாவுல செல்போனை எல்லாம் செக் பண்ணுவாங்க. இந்த கொலை நடந்த இடத்தில் ஒரு கொலை பண்றதுக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு அரை மணி நேரம் ஆகும். சாதாரண ஒருத்தன் இந்த ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா உடனே ஒரு டூ செகண்ட் ஃபைவ் செகண்ட் அஞ்சு நிமிஷத்துல கிராஸ் பண்ணி போயிடுவான். அஞ்சு நிமிஷம் இவன் அந்த இடத்துல இருக்க மாட்டான், அதெல்லாம் விட்டுருவாங்க. எந்த செல்போன் நம்பர் அந்த இடத்துல சிக்னல் அரை மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்குதோ அவனைத்தான் செக் பண்ணி இப்ப நவீன உலகத்துல பிடிப்பாங்க. நீ எதுக்கு ஒரு செல்போன் அங்க இருபது நிமிஷம் வந்து என்ன காரணம்னு கேட்பாங்க. சிசிடிவி இல்லைன்னா கூட அந்த இடத்துல நீ ஏன் இங்க இருபது நிமிஷம் உனக்கு எங்க என்ன வேலை கேட்கும் போது சந்தர்ப்ப சாட்சியம் அவன் மாட்டிக்குவான். ஆனா அவனே ஆளுங்கட்சி அரசியல்வாதியின் மாமன் மச்சான், சின்ன வீடோட மருமகன், சின்ன வீடோட மச்சான், இப்ப செந்தில் பாலாஜி அவர் பொண்டாட்டி, அவனுடைய தம்பி, இல்ல மாமன் மச்சான், இவங்க இருந்தாங்கன்னா ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் அதை மூடி மறைத்து விடுவார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய அழிக்கணும். எப்படி அழிக்கிறது? இருக்க இருக்க மக்கள் கூட்டம் கூடிக்கிட்டு போகுது. ஒருவேளை அவர் ஜெயிச்சுட்டா திமுக வீட்டுக்கு போகணும். கஷ்டப்பட்டு இப்பதான் ஜெயலலிதாவை கொன்னுட்டு அதுக்கு உடந்தையா எல்லாம் தெரிஞ்சு உடந்தையா இருந்து இப்ப மு க ஸ்டாலினை முதலமைச்சராகி பாரதிய ஜனதாவுக்கு காலை கழுவி கஞ்சி குடிச்சு இப்ப ஆட்சியில இருக்கிறாரு. ஜெயலலிதா கொல்லப்படுவது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், மு க ஸ்டாலினுக்கும் தெரியும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். ஒருவன் அழிந்தால்தான் அடுத்தவன் உயிர் வாழ முடியும். இப்ப ஒருத்தன் கவர்மெண்ட்ல வேலையில இருக்கிறான், அந்த வேலை உங்களுக்கு வேணும். அவன் அறுபது வயசு முடிஞ்சாதான் அவன் ரிட்டையர் ஆவான். அவனுக்கு வயசு ஐம்பது வயசு தான் ஆகுது. அதுக்கு அடுத்து சீனியரா இருக்கக்கூடியது நான் வச்சுக்கோங்களேன், லிஸ்ட்ல இருக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், அவன் வீட்டுல இருந்து வேலைக்கு போகும்போது ஒரு லாரி விட்டு மோதி வச்சு சாவி அடிச்சுட்டா அடுத்தது எனக்கு தான் அந்த வேலை கிடைக்கும், அடுத்த பொசிஷன் வருவேன். அது டிஐஜியா இருக்கட்டும், டிஜிபியா இருக்கட்டும், துணை முதல்வரா இருக்கட்டும், முதலமைச்சராயிடலாம். இந்த சந்தர்ப்ப சாட்சியங்கள் மூலமாக சில கொலை கொலையாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது கண்ணால் பார்த்த சாட்சி இல்லாத போது. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஆம்புலன்ஸ் நாற்பத்தி ஒரு பேரு அங்கே செத்து இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு பேரு முப்பத்தி ஒன்பது பேரு செத்து பணமாத்தான் வந்தாங்கன்னு மருத்துவ அரசு மருத்துவமனை நிர்வாகம் சொல்லுது. அந்த முப்பத்தி ஒன்பது பேர் எப்படியா சாவாங்க? ஒரு கோழி பண்ணை இருக்கு, லட்சக்கணக்கான கோழிகள் இருக்கு, மூச்சு திணறி சாகுதா? ஆக்சிஜன் இல்லாம சாகுதா? யோ பதில் சொல்லுங்க ஐயா அறிவாளிகளா. ஒரு கோழி பண்ணையில நூத்துக்கணக்கான பன்னிகள் வளர்க்கறாங்க, நூத்துக்கணக்கான ஆடுகள் வளர்க்கறாங்க. ஒன்னோடு ஒண்ணு நெருக்கிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு தான் சாப்பிடுது, செத்து போயிருதா? விஜய் பேசி முடிச்சுட்டு போன உடனே அமைதியா எல்லாம் எறும்புகள் மாதிரி அமைதியா பொறுமையா போகாம ஏன் அவங்களுக்குள்ள இந்த அடித்தடி, இந்த கலாட்டா, கரண்ட் கட்டு, ஜெனரேட்டர்ல ஓடுறது, கூரை உடையுது ஏன் ஏற்படுது? அப்ப எவனோ கல் எறிஞ்சிருக்கிறான், எவனோ அதை கிளச்சி விட்டு மக்களை பதட்டமடி வச்சிருக்கிறான். அவன் யாருன்னு கண்டுபிடிக்க வக்கு இல்லை இந்த போலீஸுக்கும் முதலமைச்சருக்கும். நாங்க வதந்திய பரப்பல, ஃபேக்ட் ஃபேக்ட் செக்கிங்னு முதலமைச்சர் வச்சிருக்கிறீங்க இல்லையா? நீங்க வேணும்னே பண்ணும்போது என்ன ஃபேக்ட் செக்கிங், அதாவது வெங்காயம் அதாவது எங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு நீங்க ஃபேக்ட் செக்கிங் பண்ணுவீங்க. நைட்டு அவசர அவசரமா ஏன் நீங்க அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்? காலையில பண்ண வேண்டியதானே? இப்ப எங்க ஆயா செத்துட்டா, நான் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். பொறுமையா காலையில பத்து மணிக்கு செத்துட்டா எங்க ஆயா, பத்து மணிக்கு நான் வந்து போலீஸ் சொல்றேன். அவன் டாக்டருக்கு சொல்லி, டாக்டர் இப்ப அவசரமா சாப்பிட்டு இருக்கிறாரு, சரக்கு அடிச்சுட்டு படுத்து இருக்கிறாரு மப்புல, ஒரு பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொல்லி, அதுக்கப்புறம் எங்க ஆயாவை தூக்கிட்டு போயிட்டு அந்த பணத்தை போத்தி ஐஸ் பாக்ஸ்ல வச்சு ஃப்ரீசர்ல வச்சு மறுநாள் காலையில டாக்டர் போதையெல்லாம் தெளிஞ்சு வந்து அதுக்கப்புறம் கத்தி எடுத்து, அவரு பண்ண மாட்டாரு, அங்க ஒருத்தன் இருப்பானுங்க வெட்டியான், அவனுங்க கிட்ட கொஞ்சம் அது என்னன்னு பாரியா கிளம்பி செத்து போச்சான் அப்படின்னு அவன் பொறுமையா பண்ணி கிண்ணி எல்லாம் வச்ச உடனே அவர் வந்து பார்த்துட்டு எடுத்து பண்ணிட்டு இதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடும். ஒரு சாதாரண ஒரு டெத்து நடந்துச்சு, ரோட்ல ஒரு அனாதை பணம் கிடக்குது, போஸ்ட் மார்ட்டம். ஆனா ஆம்புலன்ஸ் நாற்பத்தி ஒரு செத்த போது எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்படி உடனுடனே வந்து அவங்களை எடுத்துக்கிட்டு போனாங்க? ஏன்னா ஏற்கனவே திட்டமிடப்பட்ட சதி. விஜய் கூட்டம் இவ்வளவு கூட்டம் கூடும், இந்த சமயத்துல கரண்டை கட் பண்ணு, நெருக்கடியை உண்டாக்கு, தடியடி நடத்து, அப்ப மக்கள் கூட்டம் ஆட்டு மந்த மாதிரி ஓடுவாங்க அலறி அடிச்சுக்கிட்டு, ரவுடிங்களை விட்டு மேல விழ சொல்லு, மெரிச்சுக்கிட்டு போ. ஏன்னா நிறைய ஆதாரம் இருக்கு. ஒரு பொம்பளை மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க உடனே தாவாக்க தண்டுகள் தூக்கிட்டு போய் காப்பாத்திருக்கலாம். அவர் மேல ஸ்கூட்டர் விழுந்திருக்கு, அது மேல ஏறி மிதிச்சு கொண்டிருக்கிறானுங்க.
இந்த கோன்னு ஒரு படம் ஒண்ணு வரும், கோன்னு சொல்லிட்டு ஒரு படம், அருமையான படம். அது அப்படித்தான் மயக்க முடிஞ்ச கூட்டத்துல குண்டு வச்சிருவானுங்க, ஒருத்தர் உயிருக்கு போராடி இருப்பா, அவன் கழுத்துல வேணும்னு நெரிச்சு கொல்லுவானுங்க, காலை வச்சு கொண்டுட்டு போவானுங்க. அந்த மாதிரி பண்ணி உடனடியாக ஆம்புலன்ஸ்ல, ஏன்னா கிட்னி நேரம் ஆக ஆக செயலிழந்து அப்புறம் பயன்படுத்த முடியாது. அதெல்லாம் உடனடியா பணத்தை டிஸ்போஸ் பண்ணி உடனே ஆபரேஷன் பண்ணி அந்த கிட்னி, மூளை, இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் எல்லாத்தையும் ஃப்ரீசர்ல வச்சு அழகா அதை கடத்திட்டு பணத்தை பேண்டேஜ் போட்டு உடனடியா பண்ணிட்டாங்க. கடமை தவறாத அரசு அதிகாரிகள், அரசு டாக்டர்கள். இதுக்கு காரணம் மெடிக்கல் மாஃபியா. இத பத்தி எவனுமே பேசல. இதெல்லாம் நாங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றோம். ஏற்கனவே கொரோனா காலத்துல கொரோனா வைரஸ் தாக்கும் பொழுது வந்த செக்கிங் வந்த நோயாளிகளை ஒரு டாக்டர் மூச்சை பிடிச்சு அழுத்தி கொன்னு அவங்க கிட்னியை வித்த அந்த வீடியோலாம் இருக்கு. இப்ப நான் போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. எங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்க பொய் சொல்லல, வதந்திய பரப்பல, இது சத்தியமான உண்மை. அதனால்தான் நைட்டே அவசர அவசரமா எல்லாத்தையும் ஆபரேஷன் பண்ணி, ஏன்னா காலையில பண்ண கிட்னி வந்து பயன்படுத்த முடியாது, கெட்டு போயிடும். உடனடியா செத்த உடனேயே உடனடியா மயக்கமா இருக்கும்போது, எந்த மயக்கம் அடைகிறதுக்கே மயக்க ஊசிய ரவுடிகள் மூலமா அந்த கூட்டத்துல கண்ணுல எவன் கிடைக்கிறானோ கூட்டத்தோட கூட்டமா எல்லாம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஊசிய சொருவு அமுக்கு மயக்கம் அடைஞ்சு விழுவாங்க. உடனே ஆம்புலன்ஸ் வரும், தூக்கி போடு. நாங்க தூக்கிட்டு போய் அவன் மூச்சை நிறுத்தி கொன்னு அவன் வயிற்று கீறி அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி வரும்போதே பணமாத்தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கிட்னி நுரையீரல் உருவி இன்னைக்கு தமிழக அரசு இப்ப நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு பத்து லட்சம். அவங்களுக்கு உள்ள கிட்னி, நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், மூளை இதை வித்தா பத்து கோடி கிடைக்கும். பத்து கோடிக்கு ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்து ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாயை அடிச்சிட்டாங்க. அப்ப நாற்பத்தோரு பேருக்கு எவ்வளவு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. இதைத்தான் நான் போன வீடியோல சொன்னேன். அது இப்ப நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், குக்கர் சவுண்டு புஷ்ஷுன்னு கேட்கும், அதனால சரியா கிடைக்காதனால இந்த வீடியோவை நான் தெளிவா போடுறேன். அவசர அவசரமா இரவில் டாக்டர்கள் ஏன் ஆபரேஷன் பண்ணாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னா, கிட்னிய உடனடியா மனிதன் உயிரோடு இருந்து செத்துட்டானா அதுல பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த கிட்னி எல்லாத்தையும் எடுத்தா தான் அதை பயன்படுத்த முடியும். பாதுகாப்பா அதை ஃப்ரீசர்ல வச்சு கொண்டு போயிடணும். சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும், நீங்க ஆங்கில படத்துல பார்த்திருக்கலாம், தமிழ் படத்துல பார்த்திருக்கலாம். கொண்டு போயினா தான் அதை பயன்படுத்த முடியும். நாற்பத்தி ஒரு கிட்னி, நாற்பத்தி ஒரு மூளை, நாற்பத்தி ஒரு கல்லூர கல்லீரல், நாற்பத்தி ஒரு மண்ணீரல், நாற்பத்தி ஒரு ஹார்ட் எல்லாத்தையும் முக்கியமான பாகங்களை வெட்டி எடுத்துட்டு பேண்டேஜ் போட்டு முகம் மட்டும் தெரியும்படியா போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம், இங்க இருக்கிறதெல்லாம் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நீங்களும் வாங்கிட்டு போய் புதைச்சிட்டீங்க. அதை பத்தி யாருமே பேசல. அதை பத்தி பேசக்கூடிய உலகத்தில், தமிழகத்தில், இந்தியாவில் ஒரே ஆள் நான் தான். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நடந்தது, நடக்கிறது, நடக்க போவதைத்தான் சொல்ல முடியும்.
இதை நான் வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தா நீங்க யோசிச்சுங்க. ஏன் இவன் அவசர அவசரமா நிறைய பேர் கேட்டுருக்கிறாங்க யூடியூப்ல, அவசர அவசரமா நைட்டோட நைட்டா நீ ஏன் நீ ஆபரேஷன் போஸ்ட்மார்ட்டம் பண்ண, காலையில தானே பண்ண அப்படின்னா காலையில கெட்டு போயிடும் கிட்னி, பயன்படுத்த முடியாது. அதாவது நைட்டோட நைட்டா பண்ணி ஆபரேஷன் பண்ணி எடுத்து எல்லாம் வித்துட்டானுங்க. இதுக்காகவே விஜய் கூட்டத்தில் கலவரம் செய்து இரண்டு லாபங்கள் ஆளுங்கட்சிக்கு கிடைத்துள்ளது. ஒன்று, விஜயினுடைய பேரை கெடுத்தாச்சு. இனி விஜய் அரசியலில் ஈடுபட முடியாது. ஈடுபட்டாலும் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்பது சந்தேகம் ஒன்று. இரண்டாவது, கிட்னியை கொள்ளையடிச்சாச்சு. தவெக தொண்டர்கள் தான் நீங்க, மாமன உங்க கிட்னியை உருவுறாண்டான்னு உருவிட்டானுங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே மதுரை மாவட்டத்தில் சொல்லியிருக்கிறேன். வேணும்னே கம்பி அறுத்து உருவானுங்க, மக்களை கொல்லுவானுங்க. ஜாக்கிரதையாரு விஜய் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். விஜய்க்கு அறிவு இல்லை, அது கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நம்ம யூடியூப் என்னைய பழி வாங்குது. யூடியூப்ல இருந்து ஒரு பைசா கூட எனக்கு வருமானம் கிடையாது. ஆனா யூடியூப்ல ஹாட்டா வீடியோ போட்டு யூடியூப் பணம் கொடுக்குதுன்னு எவனும் சொல்லாதீங்க, செருப்பு கழட்டி அடிப்பேன் நான். யூடியூப்ல இருந்து எனக்கு ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. டெய்லி வாரத்துக்கு ஒரு வாட்டி நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. பதிமூணாயிரம் பதிமூணாயிரத்தி முந்நூறு இந்த நூறு சப்ஸ்கிரைபர் ஒரு வாரத்துல இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. ஆனா ஒரு பைசா கூட கொடுக்கல, மானிட்டேஷனே எனக்கு விளம்பரமே கொடுக்கல. அந்த யூடியூப் தேவடியா மவன் டாக் நாய் அவன் என்னைய பழி வாங்குறான். நூறு பேரு இருநூறு பேரும் பிச்சை போறான், அதை பத்தி கவலை கிடையாது. என்றும் என்னுடைய சேவை தொடரும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். விஜய் சீமான் கூட்டணி உருவாக வேண்டும். சீமான் உனக்கு ஒரு வேண்டுகோள், இது ஒரு நல்ல சமயம். நீ எப்படி மு க ஸ்டாலினை வந்து அவங்களோட சொந்தக்கார ஒருத்தர் செத்தாலே மு க முத்து அது போய் பாத்தியோ, இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு விஜய் போய் பார். நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் பேசிட்டு அப்படியே கூட்டணியை பத்தி அப்படியே பேசி நடந்ததெல்லாம் சொல்லி இந்த எச்சரிக்கையெல்லாம் சொல்லு. உங்களை அழிக்க முயற்சி நடக்குது. இந்த புஸ்ஸி ஆனது குஷி ஆனந்து இந்த லாட்ரி ஏஜென்ட் அவன் பேர் என்ன என்னோட அவன் பேர் வரும் உயரமா தடியா இருப்பான் அவன், வாயிலே நுழையில அவன் பேரு. இந்த ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா கைகூலி விஜய வச்சு அவன் ரெண்டு பேரும் பாண்டிச்சேரி விஜய கூட இருந்து கடைசியில விஜய் முதலமைச்சராகி கடைசியில விஜயவே போட்டு தள்ளிட்டு இவங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஜெயலலிதா போட்டு தள்ளிட்டு முதலமைச்சரான மாதிரி விஜய போட்டு தள்ளிட்டு புஸ்ஸி ஆனது முதலமைச்சர் ஆக போறான். ஆதவ் அர்ஜுனா இப்ப பேரு ஞாபகம் வந்துச்சு, ஆதவ் அர்ஜுனா துணை முதலமைச்சர் ஆக போறான். விஜய் ஜாக்கிரதையா இரு, ஒழுங்கா சினிமாவை பாரு, நீ சினிமாவிலையும் போக முடியாத ஆளுங்கட்சி நீ பகைச்சுக்கிட்ட. கமலஹாசன் மாதிரி திமுக கூட ஒன்று சேர்ந்து அப்படியே போ, மக்களை நம்பாத, மக்கள் ஏமா பணம் கொடுக்கறான் அவன் தான் ஓட்டு போடுவான். நீ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் நீ ஜெயிக்க முடியாது, சத்தியமா சொல்றேன். நீ ஜெயிக்க உனக்கு இந்த எட்டு கோடி மக்கள் ஓட்டு போட்டாலும் இவிஎம் மூலமா அவன் மு க ஸ்டாலின் கார்பரேட் கூட டீல் போட்டாச்சு. இங்கிலாந்து அமெரிக்கா கையில தான் இன்னைக்கு மோடியே இருக்கிறாரு. முதல்ல மோடி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இதெல்லாம் அநியாயத்தை தட்டி கேட்டாரு. அதனாலதான் உத்தரப்பிரதேசம், பீகார், அவர் சொந்த ஊரு இதுல பண்ண அந்த கொலை கொலையெல்லாம் பிபிசி வந்து வெளியே போடுறேன்னு மிரட்டினாங்க. இப்ப பிபிசி சைலண்ட் ஆயிடுச்சு. இதுல புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி உன்னைய வச்சு பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்க போது பிறகு உன்னையே தீர்த்து கட்டிட்டு உனக்கு கீழே உள்ள புஸ்ஸி ஆனந்து ஆதவ அர்ஜுனாவை புஸ்ஸி ஆனந்த முதலமைச்சராகவும் ஆதவ அர்ஜுனா துணை முதலமைச்சராக்கி அவன் அண்ணாமலையோ இல்ல நயினார் நாகேந்திரா இந்த வெங்காயங்களை முதலமைச்சராக்கியோ அவங்க துணை முதலமைச்சராக்கியோ தமிழ்நாட்டை ஆட்டிய போட போறாங்க. இதைத்தான் ரஜினிகாந்தை பயன்படுத்த முயற்சி பண்ணாங்க. ரஜினிகாந்தை பத்தி நாங்க ஏற்கனவே இந்த இதை சொன்னோம். அவர் புத்திசாலி, புரிஞ்சு அழகா ஒதுங்கி நீங்க நிம்மதியா இருக்கிறாரு. உனக்கு இந்த அரசியல் வேணாம், உன்னால தாக்கு பிடிக்க முடியாது, நான் சொன்னா கேளு, உனக்கு நான் மதுரை மாநாடு அந்த வீடியோலயே சொல்லிட்டேன், உனக்கு வேணும்னே பண்ணி மக்களை கொல்லுவாங்க, வயிறை அறுத்து விடுவாங்க, உன்னால முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்ப நடந்து போச்சு. இப்ப இந்த இரவில் போஸ்ட்மார்ட்டம் ஏன் செஞ்சீங்கன்னு எல்லாம் கேக்குறீங்க. அதுக்கு காரணம் இதுதான். இரவில் உடனடியாக பணத்தை அந்த பணத்தை கொண்டுகிட்டு வந்து அவங்க மயக்க ஊசிய அங்க சமூக விரோதிகள் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் ஏத்துறாங்க. சின்ன ஊசியா இருக்கும், எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், வலியே தெரியாது. அந்த கூட்டத்துல கடிக்கும் பொழுது அதை சொருவும் பொழுது யாருக்குமே இந்த பதட்டல் தெரியாது. மயக்கம் போட்டு விடுவாங்க. உடனடியா ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு போய் உடனடியா வயிற்று ஈத்த எல்லாம் கிழிச்சு உடல் உறுப்புகளை எடுத்து தச்சு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு போச்சுன்னு நைட்டோடு நைட்டா முடிச்சிட்டாங்க. ஏன்னா காலையில பண்ணா கிட்னி செயலிழந்து விடும். அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அதுக்குள்ள ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும். அதனாலதான் அவசர அவசரமா முன்னூறு டாக்டர் நானூறு டாக்டர்களை வரவழைச்சு இவ்வளவு யோக்கியமாடா நீங்க? ஏண்டா மு க ஸ்டாலின் இந்த கள்ளச்சாராயம் ஊத்தி செத்தாங்களே, அப்பயே நீ எவனும் போகல, எந்த அமைச்சரும் போகல, ஏன் விஜய் இதுக்கு மட்டும் வரீங்க? ஏன்னா அனுதாபா நாங்க உடனே வந்து பார்த்தோம் பாருங்க, விஜய் வரல நாங்க வந்தா பாருங்க அப்படின்ட்டு விஜய் வரவிடாம பண்ணி போலீஸ் மூலம் மிரட்டி நீங்க வந்தா கலவரம் உருவாகும்னு சொல்லி விஜய் வரவிடாம பண்ணி நீங்க நல்ல பேர் வாங்கிட்டு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஆளுக்கு நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள கிட்னி நுரையீரல் மூளைய கொள்ளி அடிச்சு லாபத்தை அடிச்சிட்டீங்க. அது எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த உலகத்துல இந்த யூடியூப்ல எவனுக்குமே தெரியாது. இந்த ரகசியத்தை சொல்றேன், முடிவா இறுதியா முடிவா சொல்றேன். விஜய் அரசியல் இத்துடன் முடிவடைகிறது. இனி அவரு அரசியலில் ஈடுபட கோர்ட் அனுமதிக்காது, பலவித தொல்லைகளை கொடுக்கும். இனி விஜய் முதலமைச்சராக முடியாது, இது சத்தியம். ஒழுங்கா விஜய் நீ சீமானுடன் கூட்டணி அமைத்துக்கொள், நீங்கள் ஆட்சியை பிடிக்கலாம், நான் உதவி செய்கிறேன். ஆட்சியை பிடித்தவுடன் முதல் இரண்டரை வருடங்கள் ஆளுக்கு பாதியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஆளுக்கு பாதியா பிரிச்சு போட்டியிடுங்க. யார் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, யார் அதிகமா இடத்தை வெல்றீங்களோ அது பிரச்சனை இல்லை. முதல்ல சீமான ஒரு ரெண்டரை வருஷம் ஆட்சி செய்ய விடு.
சீமான் முதலமைச்சரா இருக்கட்டும், ரெண்டாவதா நீ துணை முதலமைச்சரா இரு. ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே விஜய் முதலமைச்சரா இரு, சீமான் துணை முதலமைச்சரா இருக்கட்டும். நீ வழக்கம் போல சினிமாவில நடிக்கலாம். ஏன்னா திரையுலகம் எல்லாம் உன் கட்டுப்பாடு, தியேட்டர்லாம் உன் கட்டுப்பாட்டுல வந்துடும். இப்ப பவன் கல்யாண் துணை முதலமைச்சரா இருந்து இப்ப சினிமால நடிக்கல, இப்ப நடிச்சிருக்காரு பாரு ரெண்டு மூணு படம். நீ வழக்கம் போல தொடரலாம். அதனால கௌரவம் பார்க்காத. நாலு மாடு ஒன்னா இருந்தா எந்த சிங்கத்தாலையும் எந்த புலியாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த நாலு மாடுகள் பிரிந்தா தனித்தனியா அடிச்சு சிங்கம் புலிகள் சாப்பிட்டுரும். இந்த சிங்கம் புலிதான் இந்த திமுக பாரதிய ஜனதா. சொல்றதா சொல்லிட்டேன், அரசியல் சித்தர் நானு, எனக்கு எல்லாமே தெரியும். சொல்றது விஜய் கேளு. சீமான் வருவாரு இரங்கல் தெரிவிக்க, வருத்தத்தை பகிர்ந்து கொள்ள. இதான் சாக்குன்னு அவர் கூட கூட்டணி வச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா நீங்க தான் முதலமைச்சர் ஆவீங்க. முதல்ல ஒரு ரெண்டரை வருஷம் சீமான் கிட்ட கூடு, நீ துணை முதலமைச்சரா இரு விஜய், நீ துணை முதலமைச்சரா இரு, சீமான் ஆட்சி செய்யட்டும். ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே விஜய் நீ முதலமைச்சரா இரு, சீமான் துணை முதலமைச்சரா இருக்கட்டும். ஒப்பந்தம் போடுங்க, ரெண்டு பேரும் கௌரவம் பார்க்காதீங்க. தமிழகம் உங்கள் கையில் வந்துவிடும். நாங்கள் கண்டிப்பா உதவி செய்வோம். இவிஎம்ஐ நாங்கள் செயலிழக்க வைப்போம். உங்களுக்கு நாங்கள் அனைத்து வகையில் உதவி செய்வோம். இந்த நன்றி கெட்ட தமிழக மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதற்கு உங்கள் முடிவு முக்கியம். விஜய் தனியாக போட்டியிட்டாலும் சீமான் தனியாக போட்டியிட்டாலும் ஓட்டுக்கள் தான் பிரியும். ஏன்னா விஜய் கூட அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். இப்ப முடிவா சொல்றேன், சீமானுக்கு எட்டு பர்சன்ட் இருந்தது, இப்ப அஞ்சு பர்சன்ட் ஆகும். ரெண்டு பேரும் ஈக்குவலா வருவீங்க. இதுதான் முக்கியம், இதுதான் உண்மை. ரெண்டு பேரும் ஈக்குவலா வருவீங்க. இல்ல இந்த முட்டாள் மக்கள், இந்த ரசிகர்கள், உன் கூட்டத்துல வந்து எல்லாருக்குமே பதினெட்டு வயசு ஆகல, எல்லாம் சின்ன பசங்க, வெடல பசங்க, பதினாறு பதினஞ்சு வயசு தான் வந்தாங்க. அவங்களுக்கு ஓட்டு உரிமையே கிடையாது. இதெல்லாம் ஓட்டா மாற முடியாது, ஓட்டா மாற்ற முடியாது. அதை மூலம் புரிஞ்சுக்கோ. ஒருவேளை நீ வந்து சீமானை விட ஒரு ஏழு பர்சன்ட் வரலாம், சீமான் அஞ்சு பர்சன்டா குறைவாரு. இதுதான் இருக்கும். ரெண்டு பேருமே ஆட்சி அமைக்க முடியாது. திமுக தான் திருப்பி வரும், கார்பரேட் உதவியுடன் இவிஎம்ஐ மோசடி செய்து. அதனால் நான் சொல்றேன், கவனமா கேளு. சீமா உன்னைய இப்ப தேடி வருவாரு. இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு இரங்கல் தெரிவிக்க வருவாரு. இதான் சட்டுன்னு ரெண்டு பேரும் அன்போடு பேசி கூட்டணி அமையுங்க, போட்டி இருங்க, உங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணுங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ, யார் அதிக இடம் வெல்றாங்களோ அவங்க ரெண்டரை வருஷம் முதலமைச்சரா இருக்கணும். சீமான் ஒருவேளை அதிகமா இடமா ஜெயிச்சா அவர் அவரு முதலமைச்சராக இருக்கட்டும், நீ துணை முதலமைச்சராக இரு, பவன் கல்யாண் மாதிரி. சீமான் சந்திரபாபு நாயுடு நாட்டை ஆளட்டும். ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே சீமான் துணை முதல்வராக இருக்கட்டும், விஜய் நீ முதலமைச்சரா இரு. இப்படி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு யாருடைய ஆட்சி நல்லா இருக்குதோ அப்படின்னு மக்கள் முடிவு செய்யறாங்களோ, அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஜெயித்து ஆட்சி அமைத்து ஐந்து வருடம் முடிந்த பிறகு நீங்க தனித்தனியா போட்டியிடுங்க. நீங்க எந்த ஆட்சி நல்லா இருந்துச்சோ அதை மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். இப்ப இறுதியா உறுதியா கூறி முடிக்கிறேன். இப்ப இரவில் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் செய்த ரகசியம், மக்களின் கிட்னிகளை கொள்ளையடித்து உடனே ஆபரேஷன் செய்து அகற்ற வேண்டும் என்பதற்காக காலையில் நேரம் கழித்து செய்தால் அவைகளை பயன்படுத்த முடியாது, செயலிழந்து விடும் என்பதால் குறிப்பிட்ட நேரத்தில் எடுக்க வேண்டும் என்பதால் அவர்களை அந்த கிட்னியை உருவி ஆபரேஷன் செய்து எடுத்தார்கள். இதில் மிகப்பெரிய மாஃபியா சதி உள்ளது. இந்த கிட்னி நுரையீரல்கள், இந்த நாற்பத்தி ஒரு கிட்னி நுரைகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. விரைவில் அவைகள் வெளிநாட்டில் பல கோடிகளுக்கு விற்கப்படும். மக்கள் வேண்டுமென்ற மயக்க ஊசியை போட்டு மயக்கமடைய செய்து அவர்கள் இறந்துதான் வந்தார்கள் என்று கூறி தனி அறையில் எமர்ஜென்சி வார்டில் சேர்க்கப்பட்டு யாரையும் அனுமதிக்காமல் அவர்கள் மூச்சை நிறுத்தி கொல்ல வைத்து அவர்கள் கிட்னிகள் ஆபரேஷன் செய்து எடுக்கப்பட்டது. அவைகள் இரவிலேயே போஸ்ட்மார்ட்டம் எடுக்கப்பட்டு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டு விட்டன. இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ரகசியத்தை உலகத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் எவனும் வெளியிடவில்லை. நாங்கள் எங்கள் பிரபஞ்ச சக்தி மூலமாக நடந்ததை உணர்ந்து சொல்கிறோம். நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள். நான் வதந்தியை பரப்பவில்லை, நடந்த உண்மையை சொல்கிறேன். உண்மையை சொல்பவன் இறைவனுக்கு சமம். இந்த நாட்டை இந்த கார்பரேட்டுகள் ஆக்கிரமிப்பு செய்து பல அநியாய அக்கிரமிகள் செய்து கொண்டு வருகிறார்கள் என்று விஜய் கூட்டத்தில் நடந்தது. நாளை மிகப்பெரிய கூட்டம் எந்த நடிகருக்காவது ஏற்பட்டால் இதே நிலைமை தொடரும். வீண் கலவரங்களை ஏற்படுத்தி மயக்க ஊசிகளை வைத்து மக்களை மயக்கமடை செய்து ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு அவர்கள் கிட்னிகள் கொள்ளையடிக்கும் என்பதை எச்சரித்து இந்த பதிவை முடிக்கிறேன். சீமான் விஜய் உடனடியாக ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. விஜயும் அழிவான், சீமானும் அழிவார்கள். ஏனென்றால் விஜய்க்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கடைசி வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஜெயிக்கவில்லை என்றால் அதன் பிறகு அவருடைய ஜனநாயகன் படம் மாபெரும் தோல்வி அடையும். எவனும் வாங்க மாட்டான். தயாரிப்பாளருக்கு மாபெரும் நஷ்டம் ஏற்படும். ஏனென்றால் ஆயிரம் தியேட்டர்கள் மு க ஸ்டாலின் திமுக பிடியில் உள்ள ரெட் ஜெயண்ட் பிடியில். அதை மீறி எண்ணூறு தியேட்டர், தொள்ளாயிரம் தியேட்டரு, ஐநூறு தியேட்டர் ரிலீஸ் பண்ணா அதையும் ஏதாவது கலாட்டா பண்ணி வசூல் வராதபடி செய்து விடுவார்கள். இல்ல அந்த படத்தில் இந்த பிரச்சனை ஜாதியை பற்றி பேசுகிறான், இதை பற்றி பேசுகிறான் சொல்லி ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கி தடை செய்ய முயற்சிகள் நடக்கும். தியேட்டர்கள் கிடைக்காது, தயாரிப்பாளருக்கு மாபெரும் நஷ்டம் ஏற்படும். அத்துடன் விஜயின் திரையுலக வாழ்வும் அரசியல் வாழ்வும் முடிவு பெறும். வீட்டில் உட்கார்ந்து இருக்கும் பணத்தை வைத்து தின்று பத்து வருடத்தில் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு ரோட்ல பிச்சை எடுக்க போற விஜய் உடனடியாக நீ சீமானிடம் கூட்டணி வைத்துக்கொள், சீமான் நீ விஜயிடம் கூட்டணி வைத்துக்கொள், இதை மறந்து விடாதீர்கள். கூட்டணி வைத்து நீங்கள் போட்டியிடுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி இந்த உலகம் கார்ப்பரேட் கையில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது. இதில் தப்பிக்க வேண்டும் என்றால் உங்கள் மூளையை பயன்படுத்துங்கள், அறிவை பயன்படுத்துங்கள். ஓம் சிவாய நம. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.